ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான தன்மையில் இயங்க போகிறது, ரொம்ப ஸ்பெஷலா யூனிக்கா எனக்கே என்னுடைய நட்சத்திரத்திற்காக இந்த ஒரு மாதம் கிரகங்கள் என்னை என்ன மாதிரி இயங்க போகிறாங்க, நான் நினைச்சதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதா, வாங்கிடுவேன் நான் நிறைய ஏதாவது எனக்கு ஒரு மாற்றங்கள் நிகழுமா, இல்லை எப்பயும் போல அப்படித்தான் போக போதா, என்னவெல்லாம் கொடுக்க போகுது இந்த கிரகங்கள் அப்படின்ற வரிசையில் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சிம்ம ராசியில் நடுநாயகமாக இருக்கக்கூடிய பூர நட்சத்திரம். பூரம் அப்படின்னாலே பூரிப்பு தான் இல்லை? ஏன்னா சுக்கிரனின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வாங்கிட்டு இருக்க ஒரு நட்சத்திரம் தான் இந்த பூர நட்சத்திரம். பூரம் அப்படின்னாலே ஆண்டாள் டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துருவா. அழகாலும் அறிவாலும் அந்த கண்ணனை கவர்ந்தவள் அல்லவா ஆண்டாள். அப்ப பூர நட்சத்திரக்காரர்களும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருப்பாங்க. சிரிப்பாலேயே அனைவரெல்லாம் சொக்க வச்சிருவாங்க. நிறைய பூர நட்சத்திரக்காரங்க சிரிச்சாலே அழகா இருக்கும். அவ்வளவு அழகா இருக்கக்கூடிய இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகிறது, என்னவெல்லாம் கொடுக்க போகிறது. இது வரைக்கும் நட்சத்திரநாதர் உச்சமடைஞ்சிருந்தார். அதனால போன மாசம் நல்லா ஜாலியோ ஜில்கானாவெல்லாம் இருந்தீங்க. இப்ப அப்படியே வந்து நட்சத்திரநாதன் மேஷம் என்கிற வீட்டில் வந்து அமரப்போகிறார். அது நம்மளுக்கு 9ஆம் வீடா வேற வருது. நிறைய பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பாகவும் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா நட்சத்திரநாதன் இப்படி இருந்தாலும் ராசிநாதன் எப்பயுமே ஒரு வீட்டின் வழியாகத்தான் அந்த நட்சத்திரம் இயங்கும், அந்த நட்சத்திரங்களோட குணாதிசயங்கள் இயங்கும் நான் சொல்லிட்டே இருக்கேன். அந்த வகையில ராசிநாதன் மிஸ்டர் சூரியன், உலகத்திற்கே வெளிச்சம் கொடுக்கக்கூடிய சூரியன் 10ஆம் இடங்களிலும் 11ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஆக அதி அற்புதமான உன்னதமான காலகட்டம். இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடிய இடம் ரெண்டு இடங்களை தீர்மானம் செய்து, ஒன்று உங்களுடைய வேலை தொழில் அப்படின்ற இடத்தையும் உங்களுடைய கர்மா அப்படின்ற இடத்தையும் தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு இடமாக இந்த 10ஆம் இடம் என்பது ஜோதிடத்தில் தீர்மானம் செய்யப்படுகிறது. அப்படிதானே? ஸோ வந்து இந்த 10, 11ஆம் இடங்கள் இயங்கும் போது தான் தர்ம கர்மாதிபதி யோகம்லாம் கிரியேட் ஆகும். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்லாம் கிரியேட் ஆக போது யார் மூலமாக? உங்களுடைய ராசிநாதனுடைய சஞ்சாரத்தின் வாயிலாக இயங்குவதற்கான அமைப்பு அப்படின்றது சூப்பரா இருக்கு. இப்போ 10ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்தில் நிறைய கர்மஸ்தானம் வழுக்க ஸோ வேலை அப்படின்ற இடத்துல இந்த தொய்வெல்லாம் நிவர்த்தி கிடைக்க போகிறது. வேலை அப்படின்ற இடத்துல ஒரு வாய்ப்பு கிடைக்க போகிறது. யாரெல்லாம் ஏண்டா கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தோம்னு நினைச்ச இடத்துல ஐயோ எனக்கு என்னுடைய நேரத்துக்கு நான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறேன், வேற வழி இல்லை, இஎம்ஐ கட்டணும், இல்லாட்டி வீட்டில் திட்டு வாங்கணும், அதுக்காண்டியே வேலைக்கு போக வேண்டியிருக்கே அப்படின்ற மாதிரிலாம் அப்படியே குழம்பிட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மலர காத்திருக்கிறது. நிறைய கர்மஸ்தானங்கள்லாம் செய்ய போறீங்க. நிறைய அந்த நீத்தர் கடன் பண்றது, திடீர்னு பார்த்தா அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கறது, திதி தர்ப்பணம் கொடுக்கறது, யாரோ எனக்கு மட்டும் 4-5 எலுமிச்சம்பழம் உரிச்சு வச்சுட்டாங்களோ அப்படின்ற மாதிரி, அதெல்லாம் உண்மை இல்லை இருக்குன்றதுக்கு அப்பாற்பட்டு போயிடலாம், எல்லாம் மனம் சார்ந்த விஷயம்தான். அதுக்காக சில நிவர்த்திக்கு கோவில் குளம்லாம் போயிட்டு வர்றது, நிறைய வந்து கர்மிக்கலா இருக்கக்கூடிய விஷயங்களை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை மேற்கொள்ளுதல், அதற்காக கிரகங்கள் உங்களை இயக்குதல், அதற்காக ஒரு நீர் சார்ந்த இடத்துக்குள் போவதில்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை இந்த தடவை முதல் 15 நாட்கள் நீங்க மேற்கொள்ள போய், எனக்கு தெரிஞ்சு மே 15ஆம் தேதியிலேருந்து இந்த நகர்வு அப்படின்றது நடக்கும். ஏன்னா 10ஆம் இடத்தை மே 15லேருந்து ஜூன் 15 வரைக்கும் தான் சூரியன் ஆக்குபை பண்ணிட்டு இருப்பார். அதனால டிரான்சிட் ஆனாலுமே இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் உங்களுக்கு இயங்க போகிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஆஃப்டர் ஜூன் 12 தேதிக்கு அப்புறமா ஒரு மிகச்சிறந்த வேலை மாற்றம் கிடைக்க போகிறது. நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கால் வருது, எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது, வேலையில அப்படியே ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கிறது. என்னதான் புலி வருது புலி வருது உருட்டினாலும், என்னதான் தலைக்கு மேல கேது வந்துருச்சு, அஷ்டமத்துல சனி வந்துருச்சு, 7ஆம் இடத்துல ராகு வந்துருச்சு, அவ்வளவுதான் சிம்மராசிக்காரங்கன்ற மாதிரி உங்களை உருட்டினாலும் நம்பவே நம்பாதீங்க. குருவினுடைய அந்த ஒற்றை ஸ்தானம் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம், அது பார்க்கக்கூடிய அந்த 3 இடங்கள் உங்களை வேற லெவலுக்கு முன்னுக்கு கொண்டு வந்து விடுவதற்கான முகாந்திரங்களை கொண்டு வந்து வாரி கொடுக்க போகிறது. சூப்பரா இருக்க போகுது சிம்மராசிக்காரங்களுக்கு. அதுவும் எஸ்பெஷலி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. எப்பயுமே நான் சொன்ன மாதிரி நடுநாயகமான நட்சத்திரத்திற்கு கனம் அதிகம். எல்லாவற்றையும் அப்படியே வாங்கக்கூடிய நட்சத்திரம் தான் பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்கு இந்த தடவை கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலம். அதே மாதிரி கேது வேற வந்து உட்காந்துருக்கிறாரா, பக்கத்து நட்சத்திரத்துல தான். அது கூட ஒரு பாதம் தான் அப்படியே, ஆனா எட்டி பார்க்க வந்துடும் நம்ம கிட்ட. நிறைய மனசஞ்சலங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். தேவையில்லாம நீங்களா மனசை போட்டு குழப்பிக்கிறது. முடியுமா முடியாதா, நடக்குமா நடக்காதா, நான் பேசாம சிவனேன்னு தான் இருந்தேன், நான் நல்லவனா தான் இருந்தேன், நான் யார் வம்பு தும்புக்கும் போல, ஒழுங்காதான் என் வாழ்க்கை போயிட்டே இருந்துச்சு, திடீர்னு இப்படி கொண்டு வந்து அதனால பாலாத்துல தள்ளி விட்டுருச்சு, நான் என்ன பண்ணேன் ஈஸ்வரா முருகா கந்தா கடம்பான்னு உட்காந்து புலம்புற மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த தடவை முதல் 15 நாட்கள் எட்டி பார்க்கலாம். எதுக்கு நான் போய் சொல்லிட்டு, உண்மை இதுதான். அதனால இதெல்லாம் எட்டி பார்க்கலாம். ஆனா அடுத்து ஜூன் மாதம் 15 தேதிக்கு அப்புறம் மிகச்சிறந்த ராஜயோகம் காத்திருக்கிறது. நிறைய வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணம், நிறைய வந்து பிற மொழி பிற மதம் பேசுவருடைய ஒரு அனுசரணை, ஒரு ஆதாயம், ஒரு கருணை கடாட்சி எல்லாம் கிடைக்க போகுது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஒரு ஆதாயம், பழைய இடத்துல இருந்து உங்களை கூப்பிடுறது, புதிய விஷயங்களுக்குள்ள போகுது, நிறைய வந்து ப்ரமோஷன் கிடைக்கிறது, பேர் கிடைக்கிறது, இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, காசு பணம் செலவாகாம இருக்கிறதெல்லாம் தடுக்கிறது, ஒரு நிம்மதி கிடைக்கிறது. ஏதோ ஒரு இடத்துல கட்டுண்டு இருந்த மாதிரி இருந்த விஷயத்தெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறதுக்கான தன்மையெல்லாம் வருதல் அப்படின்றதெல்லாம் இந்த தடவை நடப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு கண்டிப்பாக இருக்கு அப்படின்றதுதான் உண்மை. ஸோ சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நீங்க சிகரத்தை தொடக்கூடிய ஆட்கள் தான், நீங்க பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனாலுமே இந்த இடத்துல நீ சமாளிக்கிறியா, நீ வந்து பிசிக்கா சமாளிச்சிட்ட, மென்டலா சமாளிச்சிட்ட, திறமையால் சமாளித்து விட்டாய், இப்போ இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஷேக்ல சமாளிக்கிறீங்களா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வருதே தவிர இதுல கூட உங்களுடைய நேர்மையும் நியாயமும் வெளிப்படுமே ஆனால் சிம்மராசிக்காரர்களை எந்த கிரகத்தாலையும் ஒன்றும் செய்ய முடியாதுன்றதுதான் உண்மை. ஸோ பெருசா பாதிப்புக்கு உள்ளாக மாட்டீங்க. பட் கேது ராகுவுடைய சஞ்சாரங்கள் அப்படின்றது தேவையில்லாத ஒரு சில வதந்திகளையும் சில கெட்ட பெயர்களையும் சில ஏமாற்றங்களையும் கொடுப்பதற்கான நேரமாக இருக்கு. அதை வேற ஒன்றும் பண்ண முடியாது. விதி பயனை அனுபவித்து தான் ஆகணும். எப்ப பார்த்தாலுமே ஜாலியா இருக்க முடியுமா? நீங்களும் கொஞ்சம் சீரியஸா இருக்க வேண்டிய காலகட்டம். அதனால கொஞ்சம் சீரியஸா இருக்கக்கூடிய நேரமாகத்தான் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நிறைய பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு அப்படின்றது 15ஆம் தேதியிலிருந்து அதாவது நான் சொல்றது மே 15ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிருக்கும். இந்நேரம் நீங்க போயிட்டு எல்லாம் வந்திருப்பீங்க. நிறைய முருகன் கோவிலுக்கு போகுதல், நிறைய நீர் இருக்கிற இடத்துல போறது, கடலோடு போய் பயணப்படுதல், தண்ணியோட குளிச்சுட்டு வர்றது, நிறைய முருகனுடைய விபூதியை வந்து உங்க கையில கிடைக்கிறது, அதே மாதிரி பெண் தெய்வங்களுடைய மிகச்சிறந்த ஆசி கிடைத்தல், குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைத்தல்ன்ற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். இந்த தடவை அப்படியே அதுவும் கொஞ்சம் கண்டினியூ ஆக போகுது. மே 15ல இருந்து ஜூன் 15 வரைக்குமே இதெல்லாம் கிடைக்கும். அதுவும் எஸ்பெஷலி ஜூன் மாதம் 1ஆம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நட்சத்திரநாதன் போய் மேஷம் என்கிற வீட்டில் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிப்பார். அப்படி அப்படியே பண்ணும்போது அது காலபுருஷனுடைய 1ஆம் வீடாக இருக்கிறது. அது உங்களுக்கு அப்படியே சுத்தி முத்தி பார்த்தா 9ஆம் வீடா சூப்பரா இருக்குங்க. ரொம்ப பெருசா நெகட்டிவா சொல்றதுக்கெல்லாம் உண்மை பாக்கியம் முழுக்க போகிறது, அவ்வளவுதான். பாக்கியஸ்தானத்துல போய் நட்சத்திரநாதன் அமர்ந்து உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்க போகிறார். மிகச்சிறந்த யோகமான காலகட்டம் இனிதே ஆரம்பமாகிவிட்டது. எதெல்லாம் நீங்க கவலைப்பட்டு இருந்தீங்களோ, எதுல இருந்து போக முடியலன்னு வருத்தப்பட்டு இருந்தீங்களோ, எதெல்லாம் விட முடியலன்னு தவிச்சிட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் உங்களை டார்ச்சர் போயிட்டு இருந்தாங்களோ, எல்லாத்துல இருந்தும் ஜூன் மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கிறத நீங்க கண்கூடாக உணரப் போகிறீர்கள். 11ஆம் இடத்திற்கு ராசிநாதன் அமரும் போது அந்த இடத்துல சிவராஜ யோகத்தை கிரியேட் பண்ணும்போது ஆஹா கீழே விழுந்த நான் எந்திரிச்சு நின்ட்டேன் பத்தியா அப்படின்ற மாதிரி அப்படி விழுற மாதிரி விழுந்து எந்திரிச்சு வரக்கூடிய அமைப்பெல்லாம் வரப்போகிறது. மிகச்சிறந்த நேரம் அப்படின்றது இனிதே உதயம் 15 தேதிக்கு அப்புறம் அப்படின்றதுதான் உண்மை. ஸோ முதல் 15 நாட்கள் கொஞ்சம் மனசஞ்சலத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். அடுத்த 15 நாட்கள்ல இருந்து சிவராஜ யோகத்தின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஆளுமை பண்பு அதிகரிக்க போகிறது. நீங்க பட்ட அத்துணை அல்லல்களிலிருந்தும் ஒரு விமோச்சனம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வர காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பாப்பீங்க அப்படின்னா, பாப்பீங்க இல்லை, இது ஒரு சரியான ஒரு பிளெஸிங். நிறைய யானைகளிடம் ஆசீர்வாதம் வாங்குதல் உங்களுக்கு கிடைக்க போகிறது. நிறைய யானை பார்க்க போறீங்க. நீங்க ஒன்னா டிவியில பார்ப்பீங்க, இல்லை வெளியில பார்ப்பீங்க, இல்லை யானைகிட்ட பிளெஸிங் வாங்குவீங்க, கோவில்ல பார்ப்பீங்க, மொபைல் எடுத்தா உங்களுக்கு யானைகளுடைய கூட்டம் கண்ணில் போடும், யானை சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்ப்பீங்க. யானை அப்படின்ற இடம் உங்களுக்கு இயங்க போகிறது. ஏன்னா 11ஆம் இடத்தில் குரு வலுத்து கொண்டு குருவோட சிம்பிளை யானை தான். அப்படியே உங்களுக்கு நீ கவலைப்படாத நான் தான் இருக்கேன்ல அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சமிக்கைகளை இந்த யானைகள் பார்க்கறதன் மூலமாக உங்களுக்கு காட்டப் போகிறார். அதன் மூலமாக பூர நட்சத்திரக்காரர்கள் பூரிப்படைய போகிறீர்கள். சூப்பரா இருக்கு பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. படிக்கிற குழந்தையா இருந்தா பெருசா யோசிச்சுக்க வேணாம், விடுங்க. 2-3 தடவை படிச்சாதான் வரும். ஜூன் மாசமே எதுக்கு நம்ம டார்ச்சர் பண்ணி, இன்னும் இருக்கு நம்மளுக்கு 12 மாசம் பாத்துக்கலாம். அதனால பெருசா மெனக்கெட வேண்டாம்.
பூர நட்சத்திர குழந்தைகளை கையில் வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்களும் அப்படியே இன்னைக்கே ஐஏஎஸ் ஆக போகுதுன்ற மாதிரிலாம் போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க பிள்ளைங்களை. அது இஷ்டத்துக்கு விட்டுருங்க, பார்த்துக்கலாம். ஏற்கனவே தலைக்கு மேலே கேது வச்சு அது டிஸ்கோ டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அதனால அதுங்களை அவங்க போக்கிலே விட்டுறதுதான் நல்லது எனக்கு தெரிஞ்சு. ஒரு 20 வயதுலேருந்து ஒரு 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் கொஞ்சம் உறவு நிலையில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சில பேருக்கு பிரேக்கப் போடுறதுக்கான சான்ஸ்லாம் இருக்கு. அதனால உறவு நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. நீங்கள் ஒரு 40 வயதிலிருந்து ஒரு 55 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய பூர நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களானால் தெய்வ கடாட்சம் கிடைக்க போகிறது, தெய்வ அனுகூலம் கிடைக்க போகுது. இறையருள் மூலமாக உங்களுடைய கற்பனைக்கும் உங்களுடைய கவலைகளுக்கும் ஒரு விமோச்சனம். ஏன்னா நம்ம கற்பனையா பறக்க விடுவோம் அந்த பூர நட்சத்திரக்காரங்க எப்பயுமே. அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடும், ஒன்றும் ஆகாதுங்க. நீங்க நல்லவங்க தானே, உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். நல்லவங்களா இல்லாட்டி தான் நம்ம அதை பத்தி கவலைப்படணும். நம்ம நல்லவங்களா இருக்கோம், நம்ம நேர்மையா இருக்கோம், நம்ம நீதியா இருக்கோம் அப்படின்னா பிரபஞ்சத்தோட கை உங்களை பிடிச்சிக்கிட்டே இருக்குன்றதை நம்புங்க. இந்த தடவை 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போறீங்க பூர நட்சத்திரக்காரங்க. ஸோ எந்த வித மன உளைச்சலும் வேண்டாம், மன சஞ்சாலமும் வேண்டாம், தேவையில்லாத குழப்பங்களும் வேண்டாம். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வசந்தத்தின் வாசல்படியில் நிற்பதற்கான நாட்களாக மட்டும்தான் இருக்க போகுது பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. 60 வயதை தாண்டி பூர நட்சத்திரக்காரர்கள் எஸ்பெஷலி பொதுவாக எல்லாருமே கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்ட கையில ஜாயிண்ட் பெயின், காலில் வலி வர்றது, கை வலி வர்றது, நரம்பு சம்மந்தப்பட்ட இடத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அந்த மாதிரி இடத்த கொஞ்சம் இயக்குவதற்கு, ஏன்னா காலபுருஷனுடைய ஒண்ணா வீடு செவ்வாயாலே கொஞ்சம் பிளட்டு நரம்புக்குள்ள போடுற பிளட்ல கொஞ்சம் வீக்கா இருக்கு, பிளட்ல கொஞ்சம் கம்மியா இருக்கிறது, டயர்டா இருக்கிறது, டயர்ட்னஸ் வர்றதுன்ற மாதிரி ஒரு மாதிரி அமைப்பு இருக்கும். அதனால நல்ல சத்தான ஆகாரங்களை சாப்பிட்டதுலேயே பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல விமோசனம் பிறந்து விடும். ஓகே, யானை பார்ப்பீங்க அப்படின்லாம் நான் சொன்னேன். என்ன கலரை நீங்க இந்த தடவை இந்த மாதம் பயன்படுத்தினால் உங்களுக்கு சக்சஸ் அப்படின்றது இருக்கும். கொஞ்சம் எல்லோ கலரை பயன்படுத்தணும். எல்லோ கலர் பயன்படுத்த பயன்படுத்த நல்ல உங்களுக்கு எல்லோ, ஒயிட்டு, இந்த ஐவரி கலர், இந்த மாதிரியான கலர்லாம் பயன்படுத்துனீங்க அப்படின்னா பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை மிகச்சிறந்த லக்கு கொடுக்கக்கூடிய கலராக இந்த கலர் அமையும். சூப்பரா இருக்கு பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. தேவையற்ற கவலைகளிலிருந்து விடுபடக்கூடிய நேரமாக இந்த ஜூன் மாதம் இனிதே உதயம்.